அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆண்மநேய சான்றோர் பெருமக்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இப்பொழுது நாம் வள்ளலார் ஏற்படுத்திய நிலைகள் நமக்காக விட்டு சென்றிருக்கின்றவைகள் ஒரு நாலு இது பார்த்தோம். அதில் முதல்ல பார்த்தது தான் நாம் சாலை சங்கம், சங்கத்தை பார்த்தோம். அடுத்தது சாலையும் பார்த்துட்டோம். அதுவும் உண்மைதான் என்பதை நிறுவினோம். சங்கம் உண்மை என்பதை நிறுவினோம். அடுத்தது சத்திய ஞான சபை, அதுவும் உண்மைதான், உண்மையைத்தான் நமக்கு காட்டி கொடுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொன்னோம். மூணு. அடுத்தது நாலாவது பிரச்சனை நமக்கு வந்து கொடி. கொடி இந்த கொடி என்பது உண்மைதான் என்பதை ஐயாவே பதிவிடுறாங்க. ஏன்னா ஐயா திருக்காப்பிட்டு கொள்வதற்கு ஒரு நூறு நாட்களுக்கு முன்பு, திருக்காப்பிட்டு கொள்வதுக்கு ஒரு நூறு நாட்களுக்கு முன்ன, அதாவது இந்த ஐப்பசி ஏழுன்னு சொல்லுவாங்க. அடுத்தது கார்த்திகை மார்கழி தை மாதத்தில் திருக்காப்பிட்டுக்கிட்டாங்க. அந்த ஐப்பசி ஏழு அதில் என்ன கிட்டத்தட்ட என்னுடைய கணக்குப்படி பார்த்தா ஒரு நூறு நாள்னு வச்சிங்களேன். அந்த நூறு நாள் அதிலே தான் அந்த சித்தி வளாகத்திலே கொடியேற்றி ஒரு உபதேசம் கொடுக்குறாங்க. ஒரு ஃபைனல் ஸ்டேட்மெண்ட், நிறைவாக தன்னுடைய வாழ்க்கை வரலாறு எப்படி எப்படியெல்லாம் பயணித்து வந்தோம் என்பதை ஒரு சுருக்கமாக கொடுத்துக்கிட்டு வர்றாங்க. அந்த வரலாற்று நிகழ்வுகளை நான் எங்கெங்கே எப்படியெல்லாம் பயணித்தேன், என்னெல்லாம் நான் செஞ்சேன், இப்போ நான் அடைந்திருக்கின்ற ஒரு பெரும் நிலைக்கு எது காரணம், நீங்கள்லாம் இந்த பெருநிலையை அடையணும்னா என்ன செய்யணும், எதை எதையெல்லாம் விடணும், நான் விட்டதுனால தான் இது வந்துச்சு, நான் வந்த வழினால இது வந்ததுன்னு நினைக்காதீங்க, எனது சொந்த வழி நான் விட்டது, இந்த சொந்த வழியை நீங்கள் கடைபிடிங்கப்பா அப்படின்னு சொல்லி ஒரு கடைசியாக இறுதியாக ஒரு முழுமையாக ஒரு பதிவை கொடுக்கிறார். அதுதான் இந்த பேருபதேசம் என்றது. அந்த கொடியின கொடி முன்னையே ஏற்றிட்டாங்க. இதில் கொடி மரமெல்லாம் வாங்கி தான் கொடி கட்டியிருந்துட்ட ஞான சபையில். அப்போ சித்தி வளாகத்தில் அன்றைக்கி ஏற்றுறாங்க ஏற்றுறாங்க ஏற்றி அந்த உபதே அந்த லெக்சர் கொடுக்குறாங்க. அதில் நிறைய விஷயங்களை சொல்லிட்டு வந்து கடைசியாக சொல்லும் பொழுது இப்போ நாம் கொடி கட்டி கொள்கிறோம் இனிமே இது கொஞ்சம் விளங்கும் எல்லாருக்கும். ஏன்னா ஒன்றுக்கும் ஒன்றுக்கும் ஒரு அரசுன்னா ஒரு கொடி வேணும்ல. இந்த சன்மார்க்க பேரரசுக்கு, உலகு கட்டி ஆளப் போகின்ற இந்த அரசுக்கு ஒரு கொடி வேண்டும் அல்லவா? இந்த மற்ற கொடியெல்லாம் ஒரு குரூப்புக்கு உள்ள கொடி, ஒரு இனத்துக்கு, ஒரு பகுதிக்கு, ஒரு நாட்டுக்கு, ஒரு அரசுக்கு உள்ள கொடி. இந்த அரசு உலகு கட்டி ஆளும் அரசு. இந்த உலக மக்கள் எல்லாருக்கும் பொதுவான அரசுக்கு ஒரு பொதுவான கொடி. அது பொதுவான கொடிங்கிறது எல்லாருக்கும் ஒன்றா இருக்கணும்ல. அதனால் அது நம் உள்ளே உள்ள கொடியை கொடுக்குறாங்க. அதான் நம் உள்ளத்துக்குள்ளே நம் ஆன்மா, அவனுடைய சொரூபந்தான் அந்த கொடி. ஏன்னா கொடிக்கு சொல்லிக்கிட்டு வர்றாங்க, நாபில் இருந்து, நாபினா தொப்புள், அந்த நாபில் இருந்து சுழிமுனை வரை ஒரு நாடி, சின்ன ஒரு நரம்பு மாதிரின்னு வச்சுங்களேன், ஒரு நாடின்னு தான் சொல்கிறாங்க. அது ஏற இறங்க உள்ளது. அந்த சுழிமுனையிலே ஒரு ஜவ்வு மறைத்து நிற்குது. அந்த ஜவ்வு அந்த ஜவ்வு வந்து முக்கால், அது வந்து வெண்மையாகவும் மஞ்சளும் வெண்மையும் கலந்ததுன்னு தான் சொல்கிறாங்க. இந்த முக்கால் பகுதி கால் பகுதின்னு அதில் பகுதி அளவெல்லாம் சொல்லலை. மேல் பகுதி வெண்மையும் கீழ்ப்பகுதி மஞ்சளுமாக உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஆன்மாவினுடைய நிலை. அதுதான் ஆன்மா எப்படி இருக்குன்னு சொல்லும் பொழுது ஆன்மா இந்த முக்கால் பகுதி ம வெள்ளையும் கால் பகுதி மஞ்சளாக இருக்கும்னு அந்த ஆன்ம விளக்க பகுதி பாடலில் ஒரு பாடலில் வருது. அதனால தான் அதை வச்சு நம்ம முக்கால் பகுதி வெள்ளையும் கால் பகுதி மஞ்சளுமாக கட்டுகிறோம். அதுதான் கரெக்டு, சரியான அளவுன்னு வச்சுங்களேன். அதனால் அங்குதான் அந்த கொடியை அந்த அளவில் ஏற்றப்படுகிறது. இங்கே இருக்கிற கொடியோட பாதி மஞ்சளும் பாதி வெள்ளையுமா இருக்கிறது மாதிரி இருக்கும் தர்மசாலையில். தர்மசாலையில் இந்த ஞான சபையிலையும். ஆனால் சித்தி விளாகத்தில் உள்ள கொடி தான் முக்கால் பகுதி வெள்ளையும் கால் பகுதி மஞ்சளுமாக இருக்கும். அதுதான் சரியான அளவு. இப்போ அங்கேயும் மாற்றி ஏற்றிருக்காங்களா என்னன்னு நான் கவனிக்கலை. ஆகையினால இந்த கொடி நம் உள்ளே உள்ள கொடி. அதனால் இந்த உள்ளே உள்ள கொடியை புறமுகமாக வெளியிலே கட்டி இந்த உலகு கட்டி ஆளும் கொடியாக சன்மார்க்க கொடியை காட்டியிருக்கிறார்கள். எனவே இந்த கொடி நம் உள்ளே விளங்குகிறது. அந்த கொடி பாட்டுன்னு ஒரு பத்து பாட்டு பாடுற பத்தியலா, அது வந்து அந்த சக்தி உருவா நிலையைத்தான் சொல்லுது. அது கனலும் சக்தியும், அந்த சக்தி தான் கொடி. அது அந்த விளங்குகின்ற நிலை.
அது ஒவ்வொரு ஆன்மாவிலேயும் அந்த கொடி விளங்குகிறது. அதனால தான் சக்தியும் பாதி உருவம் அப்படின்னு சக்தியை பற்றியே பேசுகிறதாகவே அந்த பாட்டு இருக்கும். ஆனால் எல்லாத்துலேயுமே கொடி கொடின்னு வர்றதுனால நாம் கொடிப்பாட்டுன்னு பாடுறோம். இவற்றையெல்லாம் தெரிந்து நாம் புரிந்து ஒழுக வேண்டும் என்று கொடியை பற்றி இவ்வளவு தகவல் போதும்னு நினைக்கிறேன். அடுத்த பகுதிக்கு நம்ம மகாமந்திரத்துக்கு போவோம். நன்றி, வணக்கம்.